பஞ்சாப் மாநிலத்தில் தமிழக விவசாயிகள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து சென்னையில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். வேளாண் விளைபொருட்களுக்கு உரிய விலை கேட்டு தொடர் போராட்டம் நடத்திய விவசாயிகளை பஞ்சாப் அரசு கைது செய்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை எழும்பூரில் ரயில் மறியலில் போராட்டம் நடத்தப்போவதாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி அறிவித்திருந்தார். ஆனால் போராட்டம் நடத்த வந்த விவசாயிகளை போலீசார் முன்கூட்டியே தடுத்து கைது செய்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஈசன் முருகசாமி, தமிழக விவசாயிகள் விடுதலை செய்யப்படும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றார்.
பிரதமர், நீங்க தானே விவசாயிகளுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுங்கன்னு சொன்னா பேச்சுவார்த்தைக்கு வந்த விவசாயிகளை கைது செஞ்சு சிறையில் அடைப்பீங்களா? இதுக்கு பஞ்சாப் மாநில அரசும் துணை போகுதா? எனவே கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவதுதான் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயகத்தை கொண்ட பிரதமர் அவர்களுக்கு அழகு. பஞ்சாப்ல இருக்கிற அனைத்து விவசாய சங்க தலைவர்களும் விடுதலை செய்யப்படும் வரை, அங்கு முறையாக ஜனநாயக உரிமை செயல்படுத்தப்படும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக மத்திய அரசினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்களை நடத்தி கொண்டே இருப்போம்.
இதேபோல் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலும் ரயில் மறியல் போராட்டம் நடத்த விவசாயிகள் ஊர்வலமாக வந்தனர். முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் விவசாயிகளை கைது செய்தனர். ஓசூர், திருப்பூர், மயிலாடுதுறை ஆகிய இடங்களிலும் பஞ்சாப் அரசை கண்டித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் கைது செய்தனர்.